ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்க தண்ணி விட்டு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்தோன்னா தோலை உரிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பீஸ் போட்டுட்டு அது கூட தயிர், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெசரி வச்சிடலாம். இதுக்கிடையில் துவரம் பருப்பையும் நான் வேக வச்சுட்டேன். சாதத்துக்கு அரிசியும் குக்கரில் வச்சு அதையும் ரெடி பண்ணியாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு தோல் உரித்த பூண்டை நல்லா இடிச்சிட்டு போட்டேன். போட்டு வதக்கி விட்டுட்டு அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதுக்கு இடையில எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கலாம். நான் இடையில கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு தான் பிரட்டி பிரட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவரைக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்ச குக்கரையே கழுவிட்டு வந்துட்டு அதில் தாளிக்கிற பொருள்லாம் போட்டுட்டேன். புளியும் பருப்பு தண்ணியிலே ஊற வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு இடையிலே ரெடி ஆயிடுச்சு. பருப்பையும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் தாளிக்கிற பொருளுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், காஞ்ச மிளகா போட்டிருந்தேன். இந்த காயெல்லாம் அது பொரிஞ்சோன்னே அந்த காயெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அவரைக்காவை நல்லா வதக்கி விட்டுட்டு சாம்பார் வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தண்ணி தேவையான அளவு விட்டு குழம்புத்தூளும் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். கொதி வந்தோடனே 2 விசில் விட்டு எடுத்தோம்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கி விட்டுட்டு செய்ய செய்ய ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கிடையில் புளியும் கரைச்சி பருப்போடு போட்டு வச்சுருந்தேன். விசில் விட்டு எடுத்தோன்னே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் பருப்பையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும், அந்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செமி கிரேவியாக வச்சுருந்தேன். இது மீதி இருந்தால் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு. இடையில சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். ரொம்ப சிம்பிளானது தான். Thank you, thanks for வாட்சிங்.